தமிழ் ரசிகர்கள் எப்போதும் இரக்க குணம் கொண்டவர்கள். சென்டிமெண்ட் திரைப்படங்களை ஒருபோதும் அவர்கள் தாழ்வடைய செய்வதில்லை. அதன் காரணமாக குடும்ப சென்டிமெண்ட் திரைப்படங்கள் 90 விழுக்காடு வெற்றியடைந்துவிடும். அந்த இதய துடிப்பை வைத்துதான் இன்று வரை பல இயக்குநர்கள் பல்வேறு விதமான வெற்றி படங்களை கொடுத்து வருகின்றனர். ரசிகர்களின் இதய துடிப்பை சரியான முறையில் கணித்த இயக்குநர்களில் KS ரவிக்குமாரும் ஒருவர். இவரின் வெற்றி திரைப்படங்கள் முக்கிய திரைப்படமாக கருதப்படுவது சேரன் பாண்டியன். பல்வேறு விதமான பாசப்பிணைப்புகளை உள்ளடக்கி இந்த படத்தை ரவிக்குமார் கொடுத்திருப்பார். கிராமத்தின் தலைவனாக விஜயகுமார் தனது மனைவி மகளுடன் வசித்து வருகிறார். ஒரே வீட்டை இரண்டாக பிரித்து அருகிலேயே விஜயகுமாரின் தம்பி சரத்குமாரும் அவரது தங்கையும் வசித்து வருகின்றனர். சாதியின் மீது அதீத பற்று கொண்ட விஜயகுமார் தனது தந்தை தாழ்த்தப்பட்ட பெண்ணை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டு பெற்றெடுத்த பிள்ளைகள் என்பதால் சரத்குமாரையும் அவரது தங்கையையும் ஒதுக்கி வைத்து விடுகிறார். இந்த நிலையில் சரத்குமாரின் உறவினராக ஆனந்த் பாபு அந்த கிராமத்திற்கு வருகிறார். பக்கத்து வீட்டில் இருக்கும் விஜயகுமாரின் மகளை இவர் காதலிக்கிறார். தன் அண்ணன்கள் இரண்டு பேரும் சேர வேண்டுமென அவர்களது தங்கை மிகவும் ஆசைப்படுகிறார். ஆனந்த் பாபு காதல் செய்யும் விஷயம் அறிந்து விஜயகுமார் தனது மகளை ஊரில் கெட்டவனாக தெரியும் KS ரவிக்குமாருக்கு திரும்ப முடிவு செய்கிறார். இறுதியில் தனது பெரிய அண்ணன் விஜயகுமார் மீது விழும் துப்பாக்கி தோட்டாக்களை தங்கை மார்பில் வாங்கி கொண்டு இரண்டு அண்ணன்களையும் சேர்த்து வைக்கிறார். படத்தில் இடம்பெற்ற நகைச்சுவை காட்சிகள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றன. நகைச்சுவை ஜாம்பவான்களான கவுண்டமணியும் செந்திலும் படம் முழுக்க பயணம் செய்து மிகப்பெரிய பலத்தை சேர்த்திருப்பார்கள். இந்த படத்திற்கு சவுந்தரராஜன் என்பவர் இசையமைத்து இருப்பார். படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களும் மிகப்பெரிய வெற்றி பெற்றன. படம் வந்தபோது இந்த திரைப்படத்தின் பாடல்கள் பட்டி தொட்டி எங்கும் ஒலித்தன. ஜாதியை பின்பற்றும் விஜயகுமார் அடிக்கடி சரத்குமாரையும் அவரது தங்கையும் தாழ்த்தப்பட்டவர் என சுட்டிக்காட்டியே பேசுவதும், கோபத்தில் கொலை செய்ய சரத்குமார் முயற்சி செய்யும் போது விஜயகுமாரின் மனைவியும் தங்கையும் வேண்டிக் கொண்டு அவர்கள் அவரை தடுப்பதும் பார்ப்பவர்களை உணர்ச்சி பொங்க வைத்திருக்கும். தனது உயிரை கொடுத்து தங்கை தனது இரண்டு அண்ணன்களையும் சேர்த்து வைக்கும் காட்சி கண்களில் நீரை வரவைக்கும். இந்த திரைப்படம் வெளியாகி 32 ஆண்டுகளாகின. ஆண்டுகள் பல கடந்தாலும் தமிழ் சினிமாவின் கோல்டன் திரைப்படங்களில் சேரன் பாண்டியன் திரைப்படமும் இருக்கும் என்று கூறினால் அது மிகையாகாது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.